அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 19. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம். இதன் பொருள் யாதெனில், தீமையான எந்த ஒரு காரியமும் எவ்வளவாக நமக்கு கீர்த்தியையோ ஆஸ்தியையோ கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அவைகளை நாம் விட்டு விலக வேண்டும். இவைகள் உலகத்திற்குரியவைகள். சில சந்தர்ப்பங்களில் நம் பார்வைக்கு நலமாக தோன்றி மற்றவர்களுக்கு, அதாவது அடுத்தவர்களுக்கு அது பாதகமாக காணப்படுமேயாகில் அவற்றையும் நாம் விட்டு விலகுவது நலமானதே. தீமையானவைகளை மட்டுமல்ல, தீமையாக தோன்றும் சகல காரியங்களையும் நாம் விட்டு விலக பரிசுத்த ஆவி நம்மை வழிநடத்தும். இது தேவனிடத்தில் சத்தியத்தின் மூலம் நாம் நெருங்கி நடக்க பிரயோஜனமாக இருக்கும். ரீபிரிண்ட் 3137.
வணக்கம். நம்ம ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பைபிள்ல இருந்து ஒரு வசனம், 1 தெசலோனிக்கேயர் 5:22. இதுக்கான விளக்கத்தை டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற ஒரு தினத்தியான வழிகாட்டி நூல்ல இருந்து எடுத்து பார்க்க போறோம். நோக்கம் என்னன்னா, இந்த வசனத்தோட ஆழம் என்ன, அது எப்படி நம்ம வாழ்க்கையோட பொருந்தும்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இந்த வசனம் திருத்தப்பட்ட பதிப்பு, அதாவது ரெவ் VR படி தீமையின் எல்லா வடிவங்களிலிருந்தும் விலகியிருங்கள் அப்படின்னு சொல்லுது. கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? ஆனா இந்த டெய்லி ஹெவன்லி மன்னா என்ன சொல்லுது? இதுக்குள்ள என்ன இருக்கு? வெறும் தீமை வடிவங்கள்னா என்னவா?
ஆமா, இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட் இருக்கு. இந்த வழிகாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த அட்வைஸ் சும்மா தீமை மாதிரி தெரியறத மட்டும் தவிர்க்க சொல்லல. தீமை எந்த ரூபத்துல எந்த வடிவத்துல வந்தாலும் அதை எதிர்க்கணும்னு சொல்லுது. புரியுதா? அதாவது ஒரு விஷயம் பார்க்க நல்லா மாதிரி இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள தீமை இருந்தா அதை நம்ம கண்டுபிடிச்சு எதிர்க்கணும். அதே மாதிரி வெளிப்படையா கெட்டதா தெரியற தீமையும் எதிர்க்கணும். இங்க முக்கியம் அதோட தோற்றம் இல்ல, அதோட உண்மையான தன்மை. அதுதான்.
ஓ, அப்படியா? அப்போ இது நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி தீமையின் தோற்றத்தை மட்டும் தவிர்க்கிறது இல்லையா? நிறைய பேர் அப்படித்தானே புரிஞ்சிருக்காங்க. ஏன் இந்த வேறுபாடு முக்கியம்னு அந்த வழிகாட்டி சொல்லுதா? மூல மொழியில அப்படி என்ன இருக்கு?
நீங்க சொல்றது கரெக்ட். நிறைய பேர் தோற்றம் அந்தான் நினைக்கிறாங்க. ஆனா டெய்லி ஹெவன்லி மன்னா என்ன சுட்டி காட்டுதுன்னா, அப்போஸ்தலர் பவுல் பயன்படுத்தின அந்த மூல கிரேக்க வார்த்தை ஈடோஸ்னு பேரு. அது வடிவம் அல்லது வகையைத்தான் குறிக்குதான், வெறும் தோற்றத்தை மட்டும் இல்ல. அதனால தான் முதல் கட்டளை என்னன்னா, தீமையோட உண்மையான வடிவம் எதுவோ அதை விட்டு விலகி நிக்கணும். ஆனா கதை இதோட முடியல.
அப்படியா? இன்னும் இருக்கா? சொல்லுங்க, கேக்கலாம்.
இருக்கு. அந்த வழிகாட்டி அடுத்து என்ன சொல்லுதுன்னா, மூலவசனம் வடிவத்தை சொன்னாலும் தீமையின் தோற்றத்திலிருந்து விலகி இருக்கிறதும் கூட ஒரு நல்ல ஞானமான கொள்கை தான் சொல்லுது. இது ஒரு அடிஷ்னல் ஸ்டெப் மாதிரி. அதாவது நாம செய்யறது ஒரு நல்ல காரியமா இருக்கலாம், ஆனா அது மத்தவங்களுக்கு ஒரு தீய காரியம் மாதிரி தோற்றம் கொடுக்க வாய்ப்பு இருந்தா அதையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கீரு. நல்ல காரியத்தையேவா அது தப்பா தெரியும் சொல்லி தவிர்க்கணுமா? ஏன் அப்படி? நல்லத செய்யறது தானே முக்கியம். நம்ம நோக்கம் நல்லதா இருந்தா போதுமே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. டெய்லி ஹெவன்லி மன்னா இதுக்கு ஒரு தெளிவான காரணம் சொல்லுது. நம்ம நோக்கம் என்ன? கர்த்தருக்கும் சத்தியத்துக்கும் நம்மால முடிஞ்ச நல்ல தாக்கத்தை, ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸை உண்டாக்கணும் இல்லையா? அப்போ நாம செய்யற ஒரு நல்ல செயல் சில சமயம் சூழல் காரணமா மத்தவங்க கண்ணுக்கு தப்பா தெரியலாம், தீமை மாதிரி தெரியலாம். அப்படி தெரிஞ்சா அது நம்ம மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை குறைக்கும், நம்ம சாட்சியம் கொஞ்சம் வீக்காகும், சத்தியத்தை ஏத்துக்கிற மனநிலையை கூட அது பாதிக்கலாம். அதனாலதான் தெளிந்த புத்தியின் ஆவின்னு சொல்றாங்களே, அதாவது பிராக்டிக்கல் விஸ்டம், அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான தீமையை மட்டும் இல்ல, தீமை மாதிரி தோற்றமளிக்கிற விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா கையாளணும்னு சொல்லுது. இது நம்ம நேர்மையும் காப்பாத்தும், மத்தவங்க மேல நம்மளோட நல்ல செல்வாக்கையும் தக்க வைக்கும்னு அந்த வழிகாட்டி விளக்குது.
ஓஹோ, இப்போ புரியுது. அப்போ இது ஒரு 2 லேயர் மாதிரி, ரெண்டு அடுக்கு இருக்கு. ஒன்னு, உண்மையான தீமை, அது எந்த முகமுடி போட்டு வந்தாலும் சரி, அத வேண்டான்னு சொல்றது. ரெண்டாவது, நாம பண்ற நல்ல விஷயங்கள் கூட ஒருவேளை தப்பான தோற்றத்தை குடுக்கும்னா அதையும் யோசிச்சு செய்யணும். ஏன்னா
ஆமா, ஏன்னா அது நம்ம சாட்சியையும் சத்தியத்தின் மேல மத்தவங்களுக்கு இருக்கிற அந்த மதிப்பையும் பாதிச்சிடக்கூடாது.
சரிதான், மிகச்சரியா சொன்னீங்க.
ஆமா, இது வெறும் நம்ம பர்சனல் ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. நம்ம செயல்கள் நம்ம சுத்தி இருக்கிற சமூகத்துல எப்படி பார்க்கப்படுது, அது சத்தியத்துக்கு சப்போர்ட்டா இருக்கா இல்ல தடையா இருக்கான்னு யோசிக்கிற ஒரு பரந்த பார்வை வேணும். நம்ம இன்டென்ஷன் நல்லதா இருக்கலாம், ஆனா அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கணும் பார்க்கணும்னு டெய்லி ஹெவன்லி மன்னா வழிகாட்டுது.
அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்ததுல இருந்து ரெண்டு முக்கியமான பாடங்களை எடுத்துக்கலாம்னு தோணுது. ஒன்னு, தீமை அது எந்த வடிவத்துல எந்த வேஷத்துல வந்தாலும் அத உறுதியா எதிர்க்கணும். சரியா?
சரி.
ரெண்டாவது, நம்ம செயல்கள் நல்லதாவே இருந்தாலும் அது மத்தவங்களுக்கு ஒருவேளை தீமை மாதிரி தோற்றம் அளிச்சு நம்ம சாட்சியத்தை பாதிக்கும்னா அந்த செயல்களை செய்யறதுல கூட ஞானமா இருக்கணும். தேவைப்பட்டா அதை தவிர்க்கணும், இல்ல மாற்றி செய்யணும்.
கரெக்ட். இது நம்ம இன்ஃப்ளூயன்ஸ பாசிட்டிவா வச்சுக்க உதவும்.
ஆமா, இந்த புரிதல் ஒரு முக்கியமான சிந்தனையை தூண்டுது இல்லையா?
நிச்சயமா.
அது என்னன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
இல்ல, நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில பேசுறப்போ, முடிவுகள் எடுக்கிறப்போ இந்த ரெண்டாவது பாயிண்ட் எப்படி அப்ளை பண்ணுவீங்க? அதாவது தீமையோட தோற்றத்தை கூட தவிர்க்கிறது. குறிப்பா நம்ம நல்ல நோக்கங்கள் கூட ரொம்ப சுலபமா தப்பா புரிஞ்சுக்கப்படக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும் இல்லையா? அப்போ உண்மையா இருக்கிறதுக்கும் ஞானமா நடந்துக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டை எப்படி கடைபிடிப்பீங்க? இது வந்து நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.